பிரான்சில் ஈழத்தமிழர்களின் கலை கலாசாரங்களுக்கு அரசினால் தடை விதிக்கப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளதாக பாரிஸ் வாழ் ஈழத்தமிழர் ஒருவர் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். அண்மையில் நடந்து முடிந்த பாரிஸ் பிள்ளையார் கோயில் திருவிழாவில் இடம்பெற்ற பல மோசமான சம்பவங்கள் இதற்கான வாய்ப்பினை ஏற்படுத்துபவையாக உள்ளதாக யோகோ அருணகிரி என்பவரது ஃபேஸ்புக் பக்கத்தில் பதிவிடப்பட்டுள்ளது. தேர் திருவிழாவின் போது தமிழர் தெருவிழா என சில தரப்பினரின் செயற்பாடுகள் மிகவும் முகம் சுளிப்பவையாக அமைந்திருந்ததாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவரின் ஃபேஸ்புக் பதிவில் குறிப்பிடப்பட்டுள்ள முக்கிய விடயங்கள் பிரான்ஸ் வாழ் மக்களுக்கு முக்கியமானதாக அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதில் குறிப்பிட்டுள்ளதாவது, நம்மிடம் அனுமதி இருக்கும் என்னும் நோக்கில் வெளியில் இருந்து கடைகள் போடக்கூடாது என்னும் கட்டளையும், அவ்வாறு போடுபவர்கள் தங்களிடம் பணம் செலுத்த வேண்டும் என்னும் மிரட்டலும் சமூகமாக முன்னேற விடாது தனிநபர்கள் சுயலாபம் பெற வழிவகுக்கும். ஒரு கோயில் திருவிழா என்பதே ஊர்கூடி மகிழ்ந்திருப்பதே ஆகும். அதனையும் விலை பேசும் அளவுக்கு பணம் மீதான ஆசை அதிகரித்து கிடக்கு. மக்கள் வாழ்விடத்தில் மேடையை போட்டு இரவு இரவாக பாட்டு குடி கும்மாளம் என அட்டூழியங்கள் செய்ததன் விளைவு பல முறைப்பாடுகள் பாரிஸ் பத்து நிர்வாகத்துக்கு போயிருப்பதாக தகவல். கோயில் இருப்பது பதினெட்டாம் நிர்வாகம் ரோட்டுக்கு அந்த பக்கம், தங்களுக்கு காசு கொடுக்காதவன் எல்லாம் ரோட்டுக்கு அந்த பக்கம் போய் என சொல்லி இருக்கிறார்கள். அதிலும் உச்சமாக அன்னதானம் இதில் வைத்து கொடுக்க வேண்டாம், எங்கள் சாப்பாட்டு கடைக்கு ஆட்கள் வரமாட்டினம் என்று சோறு கொடுத்த நபர்கள் விரட்டப்பட்டுள்ளனர். சர்பத் கொடுக்க கூடாது, எங்க கடை வியாபாரம் கெடுகிறது எனவும் சொல்லி இருக்கிறார்கள். இருபத்தைந்து வருடத்திற்கு மேலாக சுமூகமாக நடந்த தேர் திருவிழா அண்மைய இரண்டு ஆண்டுகள் மட்டும் ஒரு நிர்வாகம் என சங்கம் என கட்டுப்பாடுகள் விதிப்பதும் நாங்கள் நினைப்பதை தான் செய்ய வேணும் என்னும் மல்லுக்கு நிற்பதும் எதிர்காலத்தில் ஒன்றுமில்லாமல் போக வாய்ப்புகள் அதிகம். ஒரு பக்கம் தென்னிந்திய மேடை பாடகர்கள் கூத்தாட்டம் போட, அடுத்த நூறு மீட்டரில் ஈழ இசைக்குழு என அவர்கள் மேடை போட, உங்களுக்கு இங்க போக முடியாது அங்கால போய் போடுங்கோ என களைச்சி விட்டு காலம் காலம் மேடை போட்ட இசைக்குழு பாலத்துக்கு கீழே மேடை போட்டது துயரம். லாச வியாபாரம் முடிச்சு போன ஒன்று, பெரிதாக மக்கள் வருவதில்லை, பிரச்சனை விலை அதிகம், கொரோனாவுடன் கூட்டிய மரக்கறி விலைகள் கூட இன்னும் அப்படியே இறக்காமல் இருக்கு. அது போக பார்க்கிங் அறவே இல்லை, அதன் காசும் தற்போது அதிகம். பாரிஸ் புற நகரங்களில் கடைகள் அதிகமாக வந்துவிட்டது. அங்கு போட்டியாக விலைக்கழிவுகள் ஒவ்வொரு நாளும் போடப்படுகிறது. பார்க்கிங் இலவசம். இவற்றை முதலில் நிவர்த்தி செய்து வியாபாரம் பாராமல் ஏதோ கோயில் திருவிழா மூணு நாளில் கோடிகள் அள்ளிவிடலாம் என நினைப்பது முட்டாள்தனம். தெருவ சோதனை செய்த செலவு பதினெட்டாயிரம் யூரோவாம். நாலு சாரி இந்த விலையா என ஆச்சரியப்படுகிறார் உள்ளக நிர்வாகி. தென்னிந்திய கலைஞர்கள் வந்து போன செலவு பத்தாயிரம் யூரோவை தாண்டுகிறது. அதைவிட மினி பார் பதினெட்டு கிட்ட திறந்து நடந்த நாலு குரூப் சண்டையும் நடந்த தமிழர்கள் கொண்டாட்டம் மோதல் இல்லாமல் முடிச்சால்தான் ஆச்சரியம் என அவர் தனது ஆதங்கத்தை பதிவாக வெளியிட்டுள்ளார்.